வாசிங்க பாப்போம். வெளிப்படுத்தல் 13:15.
மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது.
அடுத்து என்ன செய்ய போகுது? மிருகத்தின் சொரூபம் தன்னை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாக. அப்ப சிலை என்ன செய்ய போகுது? இப்ப தன்னை என்ன பண்ண போகுது? வணங்க சொல்ல போகுது. எல்லாரும் அதை வணங்குறதுன்னா அப்ப அந்த சிலை யாரு? எல்லாரும் அதை வணங்கணும்னா அப்ப அந்த சிலை யாரு? கடவுள் இடத்துக்கு வரணும். நேபுகாத்நேச்சர் ஒரு சிலையை வச்சார் 3ஆம் அதிகாரம் தானியேல் புஸ்தகத்துல. எல்லாரும் வணங்கணும்னு சொன்னாரு. வணங்காத எல்லாரும் யாரு? சிலையை வணங்காதவங்களெல்லாம் யாரு கொலை பண்ணுது? அந்த சிலையை வணங்காதவங்களை யார் கொலை பண்ணது? நேபுகாத்நேச்சார் கொலை பண்ணாரு, தூக்கி நெருப்புல போட்டார். ஆனா இந்த தடவை யாரும் கொலை பண்ண போறதில்ல, சிலையே கொலை பண்ண போகுது. அப்படின்னா சிலை எந்த ஸ்தானத்துக்கு வரப்போகுது? கடவுள் ஸ்தானத்துக்கு வரப்போகுது. கடவுள் ஸ்தானத்துக்கு வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப சிலை கடவுள் ஸ்தானத்துக்கு முந்தின ஸ்தானத்துக்கு வந்துருச்சு. கவனிங்க, இது ஜெர்மனியில உள்ளதான ஒரு சர்ச். இது ஜெர்மனியில உள்ளதான ஒரு சர்ச். இந்த சர்ச்சில் சிலை பாஸ்டரா மாறிடுச்சு. இப்ப பாருங்க, இந்த சர்ச்சில் அவர் தான் பாஸ்டர். அது மெசேஜ் கொடுக்குது. இதோ இது ஆள் கிடையாது, உண்மையான ஆள் கிடையாது, பாஸ்டர், சர்ச் பாஸ்டர். அதுவே மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குது. அதான் ரொம்ப முக்கியம். அதுவே மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குது. எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, Protestant church, Lutheran Protestant church, Germany. அங்க இருக்கு பாருங்க. இதுக்கு பேரு சாட் ஜிடிபின்னு பேரு. சாட் ஜிபிடி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ பாஸ்டருக்கு பதிலாக சர்ச்சில் ஏஐ டெக்னாலஜி கொண்டாந்தாச்சு, ரோபோட்டை. அதுகிட்ட இந்த வாரம் நீ ஒரு செய்தி கொடுத்துருன்னு சொன்னா அதுவே மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துரும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது உள்ள மொத்த பைபிளையும் என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டோர் பண்ணியாச்சு. என் பைபிள்னா எப்படி? இப்ப நாம தமிழ் பைபிள் படிக்கிறோமா? ஒரு சிலர் இங்கிலீஷ் பைபிள் படிப்பாங்க. அவங்க என்ன படிப்பாங்க? ஒரு வெர்ஷன் கேஜேவி, என்கேஜேவி, ஒரு சிலர் 2-3 வெர்ஷன். இது அப்படி இல்லை, இது இங்கிலீஷ்ல இருக்கிற எல்லா வெர்ஷனும் அது உள்ள இருக்கு. அத்தனை வெர்ஷனையும் போட்டாச்சு. இப்ப அதுகிட்ட 23ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்துல செய்தி கொடுன்னு ஒரு உதாரணத்துக்கு சொன்னா 30 செகண்ட்ல செய்தி ரெடி ஆயிரும். Message ready. 3 பாயிண்ட்னா 3 பாயிண்ட், 5 பாயிண்ட்னா 5 பாயிண்ட், 1 மணி நேரம் கொடுனா 1 மணி நேரம், 20 மினிட்ஸ் கொடுனா 20 மினிட்ஸ், எல்லாத்தையும் அது செஞ்சிடும். அதுவே சர்ச்சை நடத்திடும். இதுக்கு நடுவுல இது அந்த செர்மனுக்கு ஏத்த 2 பாட்டு பாடுனா அதையும் பாடும்.
அதுக்கு ஏத்த பாட்டு அது பாடும். இப்ப பாஸ்டர் இடத்துக்கு எது வந்துருச்சு? சர்ச்சில் தேவனுக்கும் மனுஷனுக்கும் நடுவுல வந்துருச்சு. இப்ப இந்த சாட் ஜிபிடி அப்படிங்கிற டெக்னாலஜிய சில ஊழியக்காரங்க சில விசுவாசிங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இதுல என்ன ஒரே ஒரு டிராபேக், அதை போயிட்டு வந்தவர் சொல்றாரு, எல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கு, ஆனா அது பேசும்போது எங்களை அது தொடல. அந்த வார்த்தை 300 பேர் போயிருக்கான் சர்ச்சுக்கு. எத்தனை பேரு? 300 பேர். ஆனா என்ன சொல்றாங்க, நாங்க புதுசா இருக்கேன்னு பார்க்க போனோம், ஆனா அது பேசும்போது எங்களுக்குள்ள என்ன செய்யல, எதுவும் தொடலன்றான். ஏன் தொடலைன்னா, இப்போ சபையில இருந்து பேசும்போது பாஸ்டர் பேசல, பாஸ்டருக்குள்ள இருந்து ஆவியானவர் பேசுகிறார். ஆவியானவர் பேசும்போது ஆவியானவர் உங்களை தொடறார். பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துறார். அந்த உணர்த்துகிறது ஆவியானவர் தான். இப்போ அவங்க பாஸ்டருக்கு பதிலா ஒருத்தரை வச்சுட்டாங்க, ஆனா ஆவியானவருக்கு பதிலா வேற ஒருத்தரை வைக்க முடியாது. அவங்க டெக்னாலஜியை வச்சிருக்கிறாங்க. இப்ப கொஞ்ச நாளைக்கு அப்படிதான் இருக்கும். சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட உடனே எல்லா சர்ச்சிலும், கைவிடப்பட்ட சர்ச்சில் எல்லாத்துலயும் பாஸ்டருக்கு பதிலா இதான் இருக்கும். ஆனா இந்த இமேஜ் இருக்குல்ல, ஒரு அம்மா பேசுச்சுல, அதுக்கு பதிலா எல்லாமே ஆன்டி கிரைஸ்டோட இமேஜாக இருக்கும். எல்லா இடத்துலயும் ஆன்டி கிரைஸ்ட் இமேஜ், அதுவே மெசேஜ் கொடுக்கும். வார வாரம் அந்த ஆன்டி கிரைஸ்டுடைய கொள்கைகளை சபையில பேசும். இப்ப நம்மால ஆரம்பிச்சிருக்கிறான் கொஞ்சம் கொஞ்சமா. இப்ப நம்ம சத்தியத்தை பேசுறோம்ல, இப்ப சத்தியம் பேசுற சபை குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ செழிப்பின் உபதேசம் ஒண்ணு வருது, சாவாமைன்னு ஒண்ணு வருது, இப்போ உலகத்தாருடைய ஆட்டம் பாட்டம் எல்லாம் வருது. இப்ப நல்லா இருக்கிற சபைலாம் போயிடும், இவன் எல்லாம் இருப்பான் இங்க. இப்ப இவன் நாளைக்கு என்ன பண்ணுவான், அந்திகிறிஸ்துடைய உபதேசத்தையும் பேசுவான் சபையில. அந்திகிறிஸ்து என்ன சொல்ல போறான், நீங்கள் என்னை ஏற்றுக்கொண்டால் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், அது பண்ணுவேன் இது பண்ணுவேன். இவங்க ஆல்ரெடி இப்ப அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. பாதி பேரு ஆல்ரெடி இயேசுவின் பேர்ல அதான் பண்ணிட்டு இருக்காங்க. வருகைக்கு பின்னாடி இவங்க அந்திகிறிஸ்துக்கு ஊழியம் பண்ண தொடங்கிடுவாங்க. இப்ப அதுக்கான முயற்சி எல்லாருக்கும் சக்சஸ் ஆயிருச்சு. இப்ப அந்த இடத்துக்கு இது வந்துருச்சு. இதோடைய அடுத்த வேர்ஷன் என்னவா மாறப்போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ பாஸ்டர் ரெடியா? இப்ப இவர் என்ன சொல்றாரு பாருங்க, இவர் என்ன சொல்றாரு பாருங்க, சவுண்ட் வைங்க.
Printed the Bible in the middle of the 15th century. The printing press printed as many copies of the Bible as Gutenberg instructed it, but it did not create a single new page. It had no ideas of its own about the Bible. Is it good? Is it bad? How to interpret this? How to interpret that? AI can create new ideas.
என்ன சொல்றா தெரிஞ்சா?
பைபிள் முதலாம் செஞ்சுரியில எழுதப்பட்டது, ரொம்ப பழசு. அதுல எல்லாமே பழசா இருக்குது, ஒண்ணு கூட இன்னைக்கு உள்ளதுக்கு புதுசா இல்ல. நாம இந்த ஏஐ டெக்னாலஜியை வச்சு பைபிள் எழுதணும்னா புது பைபிள் கிடைச்சிரும். சொன்னவர் யார் தெரியுமா? வேர்ல்ட் எக்கனாமிக்கல் ஃபோரமுடைய CEO, உலக பொருளாதாரத்தினுடைய சந்தையினுடைய மிக முக்கியமான ஆள். அவர் சொல்றாரு, நியூ பைபிள் எழுதுங்க. யாரை வச்சு எழுதுங்க? இந்த ஏஐ வச்சு எழுதுங்க. அப்போ பாஸ்டர் ரெடி. வருகைக்கு அப்புறம் அடுத்து என்ன வரும்? ஏஐ பைபிள் வந்துரும். ஏஐ பைபிள்ல எங்கெங்கெல்லாம் இயேசுநாதருக்கு முக்கியத்துவம் இருக்குதோ எல்லாத்தையும் தூக்கிடுவாங்க. இப்பவே தூக்கிட்டாங்க. இப்பவே புது பைபிள்ல எல்லாம், புது இங்கிலீஷ் வெர்ஷன் NIV ESV எல்லாம் அப்போஸ்தலர் 8:36 இருக்காது. இயேசுவை தேவன் என்று குமாரன் என்று விசுவாசிக்கிறேங்கிற வசனம் NIV ESV இருக்காது. KJV NKJV மட்டும்தான் இருக்கும். அடுத்து கெட்டு போனதை ரட்சிக்கும்படி மனுஷகுமாரன் வந்தார்னு இருக்குல்ல, அது இருக்காது. அடுத்து 6ஆம் அதிகாரம் மத்தேயு, ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றும் உம்முடையவைகளே, அது இருக்காது. கிட்டத்தட்ட டோட்டல் பைபிள்ல இருந்து 300 வசனத்தை இந்த மாதிரி கொஞ்சமாவும் அரைகுறையாவும் முழுசாவும் தூக்கி இருக்கிறாங்க நியூ வெர்ஷன்ல. நான் சொல்றதை நீங்க போய் இந்த 3 வசனத்தை போய் செக் பண்ணி பாருங்க. NIV ESV இருக்காது, வசனம் இருக்காது. 35 இருக்கும், 37 இருக்கும், 36ன்ற இடமே இருக்காது. நீங்க அப்படி வரிசையா படிச்சுட்டு வரும்போது பாத்தீங்கன்னா 36 மிஸ் பண்ணதே உங்களுக்கு தெரியாது. கீழே ஒரு அண்டர்லைன் போட்டு 36 அதை நாங்க எடுத்துட்டோம்னு கீழே போட்டிருப்பாங்க. ஏன்னா நாங்க பார்த்த வெர்ஷன்ல அது இல்ல, தூக்கிட்டோம்னு போட்டிருப்பாங்க. இப்ப நான் சொல்றேன் NIV ESV. இன்னும் அடுத்து என்ன ஆகும்? இயேசு கிறிஸ்துவுக்கு பதிலா அந்தி கிறிஸ்துவ வச்சு ஒரு பைபிள் எழுதிடுவாங்க. போதிக்கிறதுக்கு பாஸ்டர் ரெடி, சொல்றதுக்கு வசனம் ரெடி. அன்னைக்கு பைபிள் வசனம் சொல்லுது, ஆமோஸ் 8:11, ஒருவரும் மன்னிக்கணும், கர்த்தருடைய வசனத்தை கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன். இப்ப பஞ்சகாலம் வரப்போகுது. இப்ப அதுக்கான ஸ்டார்டிங் தான் நம்மால வசனம் பேசுறதை நிறுத்தி இருக்கிறான். நிறைய ஊழியக்காரன் துணிகரமா சொல்றான், எங்க மீட்டிங்ல வசனம் எல்லாம் கிடையாது, ஒன்லி பாட்டு தான். துணிகரமா சொல்றாங்க. அதான் சொல்றேன், சபையில வசனம் தான், அதுக்கு உதவி செய்யறதுக்கு தான் பாட்டு. ஆராதனை கர்த்தருடைய வார்த்தைக்கு உதவி செய்வது. எதுக்கு முன்னாடி ஆராதனை வைக்கிறோம்? நீங்க வசனத்தை நல்லா கேட்கறதுக்கு உங்களை ரெடி பண்றதுக்கு தான் ஆராதனை வைக்கிறோம். வசனமே இல்லாம வெறும் ஆராதனை வச்சு என்ன பண்றது? இன்னைக்கு கடைசி காலம், வசன பஞ்சம் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பீரியட்ல பைபிளே மாத்தி எழுதிடுவாங்க. கடைசியாக அவங்க என்ன செய்ய போறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நியூ காட் உருவாக்க போறாங்க. வாசிங்க தானியேல் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 37வது வசனத்தை வாசிங்க. தானியேல் 11:37.
அவன் தன் பிதாக்களின் தேவர்களை மதியாமலும்
இந்த வசனத்தை நல்லா கவனிங்களேன். அவன் தன் பிதாக்களின் தேவர்களை மதியாமலும்
ஸ்திரீகளின் சிநேகத்தையும் எந்த தேவனையும் மதியாமலும்
ஸ்திரீகளின் சிநேகத்தையும் எந்த தேவனையும் மதியாமலும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடி இருக்கிற எந்த கடவுளையும் அவன் மதிக்க மாட்டான். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் நமக்கு அவங்க எதிரி இவங்க எதிரி அவங்க அந்த கடவுள் இந்த எதுவுமே கிடையாதான். அவன் சொல்றான் எந்த தேவனையும் மதியாமலும்
எல்லாவற்றுக்கும் தன்னை பெரியவனாக்கி
எல்லாவற்றுக்கும் தன்னை பெரியவனாக்கி
அரண்களின் தேவனை தன் ஸ்தானத்திலே கனம் பண்ணி
அரண்களின் தேவனை தன் ஸ்தானத்திலே கனம் பண்ணி,
தன் பிதாக்கள் அறியாத ஒரு
இதான் ரொம்ப முக்கியம், தன் பிதாக்கள் அறியாத ஒரு தேவனை பொன்னினாலும் வெள்ளியினாலும் ரத்தினங்களினாலும் உச்சிதமான வஸ்துக்களினாலும் கனம் பண்ணுவான்.
தேவனை பொன்னினாலும் வெள்ளியினாலும் ரத்தனங்களினாலும் உச்சிதமான வஸ்துக்களினாலும் கனம் பண்ணுவான்.
அப்ப நியூ காட் வரப்போகுது. அந்த காட் இதுவரைக்கும் உலகத்திலேயே இல்லாத காடு, பிதாக்கள் அறியாத தேவன். இது வரைக்கும் உலகத்துல நீங்க யோசிச்சு பாருங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காடெல்லாம் நம்ம இன்னைக்கு பாக்குறோம். கிரேக்க காடு, சீன காடு எல்லாத்தையும் பாக்குறோம். நமக்கு தெரியாத ஒரு நியூ காட் வரப்போகுதுன்றான். அந்த காடு வேற யாரும் இல்ல, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல உருவாக்கப்பட்ட ஹியூமனாய்டு காட், அந்தி கிறிஸ்துவை போலவே இருக்கிற மிஷின் காட், சுயமாய் யோசிக்கிற காட். இப்ப அந்த மிஷினுக்கு, அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு என்ன பண்ணியிருப்பாங்க? உலகத்துல இருக்கிற எல்லா வேதத்தையும் ஃபீட் பண்ணியிருப்பாங்க. ஒன்லி பைபிள் கிடையாது, பைபிள் இருக்கட்டும், மற்ற மதங்களுடைய வேதங்கள் இருக்கட்டும், எல்லாத்தையும் ஃபீட் பண்ணியிருப்பாங்க. எல்லாத்தையும் ஃபீட் பண்ணிட்டு கமெண்ட்ரிஸ் உலக இப்போ நம்மள எடுத்துக்கோங்க, என்ன எடுத்துக்கோங்க ஒரு உதாரணத்துக்கு. நான் வந்து பைபிள், தமிழ் பைபிள் படிக்கிறேன். எனக்கு தமிழ் பைபிள்ல ஒரு அளவுக்கு தெரியும், ஓரளவுக்கு தான், மொத்தம் தெரியும் யாருமே சொல்ல முடியாது. இங்க இருக்கிற மொத்த வசனத்தையும் அப்படியே எழுத்துக்கு எழுத்துக்கு சொல்றவங்க நம்மள யார் இருப்பாங்களா, ஒரு ஆள் இருந்தா சந்தோஷம். இது இவ்வளவே நமக்கு தெரிஞ்சது. இப்ப என்னால தமிழ் பைபிள், இங்கிலீஷ் பைபிள், அதுல இருக்கிற ஒரு 16 வருஷன், அது இல்லாம மற்ற வேதங்கள், அவங்கள பத்தின புத்தகங்கள், இது இல்லாம இதை சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் இவ்வளவும் கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனையோ ஆயிரம் ட்ரில்லியன் டேட்டாஸ் அத்தனையும் ஒரு ஆளுக்குள்ள இருந்தா எப்படி இருக்கும்? ஒரு ஆளுக்குள்ள இருந்தா அப்படி ஒரு மிஷின் உருவாக்கி இருக்கிறாங்க, உருவாக்கியாச்சு. இப்ப அது எல்லா இன மக்கள் வந்து கேட்கும் போதும் அவங்க வேதத்துல இருந்து அதுக்கு பதில் சொல்லும். இப்ப நம்ம காடு கிட்ட போய் நம்ம ஜெபம் பண்றோம், ஆண்டவர் நம்ம ஆவியோட பேசுறாரு, ஆத்மாவோட பேசுறாரு, நாம அந்த சாட்டிஸ்பாக்சன்ல வரோம். எத்தனை பேர் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டிருக்கிறீங்க நேரடியா? சர்ச்சில பாஸ்டர் பேசினது இல்ல, பைபிள் வாசிக்கும் போது இல்ல, நான் கேட்கறது நேரடியா சாமுவேலே சாமுவேலே, சவுலே சவுலே, அந்த மாதிரி எத்தனை பேர் கர்த்தருடைய சத்தத்தை நேரடியா கேட்டிருக்கிறீங்க?
ஒரு 4 பேர் கேட்டிருக்காங்க. நாமெல்லாம் இன்னும் வசனத்தின் வழியாகவும் தேவன் சபையில பேசுறதுல கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த ஏஐ டெக்னாலஜி, அங்க ஒரு சிலை இருக்கும். அந்த சிலைனா வெறும் சிலை இல்ல, இந்த அந்த அம்மா பேசிச்சே உட்காந்து அந்த மாதிரி பேசிட்டு உட்காந்துருக்கும். ஒருத்தர் போய் சொல்றாரு, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை. அடுத்த செகண்ட் அது ஒரு வசனத்தை எடுத்து சொல்லும், இந்த வசனத்தின்படி உனக்கு நல்லா இருக்கும் போ. இப்ப மனுஷனுக்கு கடவுளை நேரம் என்ன செய்யல, பார்த்தது இல்ல. மனுஷ சத்தத்தை கடவுள் சத்தத்தை அவன் இப்ப இது ரெண்டையும் யார் சாட்டிஸ்ஃபை பண்ண போறா? இது சாட்டிஸ்ஃபை பண்ண போகுது. அதனால எல்லா ஜனங்களும் அதை என்ன செய்ய போறாங்க, ஏற்றுக்கொள்ள போறாங்க. ரெண்டாவது, உலகமும் அதனுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கும். அது சொல்றபடி நடக்கும். அக்கினி இறங்குனா இறங்கும், அற்புதம் செய்யும். ஆட்டோமேட்டிக்காக அத்தனை பேரும் அதை கடவுளாக ஏற்றுக்கொள்ள போகிறார்கள். இப்போ அந்த பைபிள் சொன்ன தானியேல் 11:37 பிதாக்கள் அறியாத தேவன் ரெடியா இருக்கு. இப்போ அவங்களுக்குரிய வேதத்தை எழுதுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஜனங்களும் நம்ப தயாராயிட்டாங்க. நம்ம கண்ணுக்கு முன்னாடி அத்தனையும் ரெடி. இவ்வளவும் இருந்து இது இல்ல ஏன் இன்னும் ஆக்டிவேட் ஆகாம இருக்கு தெரியுமா? ஒரே ஒரு ரீசன் தான். இவைகளெல்லாம் சம்பவிக்க தொடங்கும் போது நம்முடைய மீட்பு சமீபமாக இருப்பதால் நம்மளை கர்த்தர் நிமிர்ந்து பார்க்க சொல்லி இருக்கிறார். எப்ப சபை எடுத்துக்கொள்ளப்படுதோ, இந்த தேவன் இப்போ சபையை ஆளுகை செய்கிற தேவன் பரிசுத்த ஆவியானவர் எப்ப சபையை எடுத்துக்கிட்டு மேல போறாரோ ஆட்டோமேட்டிக்கா இவர்கள் தேவன் பூமியை ஆளுகை செய்ய தொடங்கும். இப்போ அதுக்கான எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாங்க. சர்ச்சஸ்ல கொஞ்சம் கொஞ்சமா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பாஸ்டர்ஸ் வராங்க, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பைபிள் வருது. இது எல்லாத்துலயும் செஞ்ச பிறகு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காட் வரும். அந்த காடாக ஆன்டி கிரைஸ்ட் இருக்க போறோம். உங்களுக்கு தெளிவா ஆண்டவர் விளக்கி இருக்கிறார். இது எல்லாம் கடைசி காலத்தில் நடக்க வேண்டிய சம்பவம், முடிவு காலத்தில் நடக்க வேண்டியது. இப்ப நடந்து முடிஞ்சிருச்சு. இவங்க வந்து இப்போ உலகத்தை டேக் ஓவர் பண்றதுக்கு ரொம்ப ஈஸி, ரெடியா இருக்கிறாங்க. ஏன் இன்னும் டேக் ஓவர் பண்ணாம இருக்கிறாங்கன்னா ஒரே ஒரு காரியம்தான், சபை இன்னும் தடை செய்து கொண்டிருக்கிறது. தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது. இப்ப சபை போனோம், ஏன் இன்னும் சபை போகாம இருக்குது? கர்த்தர் மணவாட்டி கிட்ட ஒரு பரிசுத்தத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறார். மணவாளன் விரும்புகிற மணவாட்டியா சபை மாறினாதான் அந்த வருகையில போக முடியும். அதுவும் ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் கர்த்தர் கதவை தட்டுவாரு. என் புறாவே என் உத்தமியே கதவை தரேன்னு. அதுக்கப்புறம் நேசர் போயிடுவார். அதான் ரகசிய வருகைக்கு சபை கதவை தட்டுறது. அதுக்கப்புறம் வாசப்படியில் நின்று கதவை தட்டுகிறேன்னு புதிய ஏற்பாட்டுல சொல்றாரு. அதுக்கப்புறம் தேவன் போயிடுவார். அதுக்கப்புறம் கதவை திறந்துகிட்டு சபை வரும். அது உபத்திரவ கால சபை வரும். வரும்போது வசனம் சொல்லுது, வழியிலே காவலர்கள் அவளை பிடித்து அடித்து அவளுடைய வஸ்திரத்தை உரிந்து கொண்டார்கள். இதெல்லாம் அடுத்து நடக்கும். அது உபத்திரவ காலம். அதுக்கு முன்னாடி ஒரு தட்டுற சத்தம், இதுதான் அந்த தட்டுற சத்தம். இப்ப சபைக்கு முன்னாடி எல்லாம் வெளியரங்கமா இருக்குது. இதை கர்த்தர் சபைக்குத்தான் வெளிப்படுத்துகிறார்.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் சபைக்கு தான் சொல்றார். சபை ஆயத்தப்படணும். நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஆயத்தப்படணும், அடுத்து ஆயத்தப்படுத்தணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது மட்டும் பெரிய விஷயம் இல்ல. போகும்போது ஆமா இப்படி எல்லாம் நடக்குதா, இந்த அளவுக்கு வந்துருச்சு, ரொம்ப பயமா இருக்கு, அதுக்கு சொல்லல. உங்களுக்கு இவ்வளவு தெரிஞ்சிருச்சு, இன்னும் எங்க சொந்தக்காரங்களுக்கு சொன்னா கேட்க மாட்டேங்கிறான், இன்னும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க, எப்படியாவது அவங்களுக்கு ஒரு தடவை சொல்லிடணும்னு ஜெபத்தோட போகணும். நீங்க ஒரு பக்கம் ஆயத்தப்படணும், ஒரு பக்கம் ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்தணும். நீங்கள் வருகையில போகும்போது உங்க கூட வரப்போகிறது பூமியில் இருக்கிற எதுவும் அல்ல, பூமியிலிருந்து நீங்கள் சம்பாதித்த ஆத்துமாக்கள் மட்டும் உங்களோடு கூட வரப்போகிறது. இந்த பூமியில நீங்க வச்சிருக்கிற எதுவும் உங்க கூட வரப்போறதே கிடையாது, ஆத்துமாக்கள் மட்டும்தான் வரும். அப்ப எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் அந்த ஆத்துமாக்களுக்கு இதை சொல்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்கள் பரலோகத்தில் உங்கள் சொத்து சேர்க்கப்படுகிறது. நம் கண்களுக்கு முன்பாக உலக வானத்தையும் பூமியும் டேக் ஓவர் பண்றவங்க வந்துட்டாங்க. வானத்திலிருந்து அக்கினி இறங்க பண்றவங்களும் வந்துட்டாங்க, பூமியை ஆளுகை செய்யறவங்களும் வந்துட்டாங்க. வருகையில சபை அப்படி போன உடனே வானத்தின் பொல்லாத சேனைகள் மொத்தம் பூமியில வந்து விழும். வானமண்டலத்திலிருந்து 12ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்துல இருக்கு, எல்லாம் வந்து விழும். அதுக்கப்புறம் முழு பூமியும் 7 வருஷம் அவங்க கண்ட்ரோல்ல இருக்கும். அந்த உபத்திரவ காலத்தில சபை மனவாட்டி இருக்கக்கூடாதுன்னு தான் கர்த்தர் இவ்வளவும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு தடவைக்கு 6 தடவை கர்த்தர் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறார். உங்கள் சபையை கர்த்தர் நேசிக்கிறதுனால அதை சொல்றாரு. அதே நேரத்துல யாருக்கு அதிகமாய் கொடுக்கப்படுகிறதோ அவரிடத்தில் அதிகமாயும் கேட்கப்படும். எங்க சர்ச்சில் வருஷத்துக்கு ஒரு தடவை கூட்டம் நடக்கும், நல்லா இருக்கும், நாங்க போவோம் 3 நாள். பெருமைக்கு இல்ல. உங்களுக்கு சொல்லப்படுவது எதுக்கு தெரியுமா? நீங்கள் மட்டுமல்ல, ஒரு சமாரிய ஸ்திரீ ஒரு கிராமத்தையே கூட்டிக் கொண்டு வர வேண்டும். ஒரு பிசாசு பிடிச்ச மனுஷன் விடுதலையானா ஒரு கிராமமே வந்து நிக்க வேண்டும். உங்கள் மூலமாக கர்த்தர் ஒரு பெரிய கூட்டத்தை அவருக்குள் கொண்டு வர விரும்புகிறார். இந்த கடைசி காலத்தில் கர்த்தருக்கென்று எழும்பி பிரகாசிக்கக்கூடிய மிக முக்கியமான கூட்டமாய் நீங்கள் இருக்க வேண்டும். அல்லேலூயா.